மருத்துவமனையில் சட்டமன்ற உறுப்பினருக்கு காலணி எடுத்துக் கொடுத்த விவகாரம் நான் வற்புறுத்தி எடுக்க சொல்லவில்லை, சட்டமன்ற உறுப்பினர் மறுப்பு பேட்டி. mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் அரசு மருத்துவமனையில் நேற்று mayiladuthurai காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ராஜ்குமார் ஆய்வு மேற்கொண்டார். அறுவை சிகிச்சை அறைக்கு அவர் சென்றபோது அங்கு அணிய வேண்டிய மருத்துவமனையின் காலணியை அங்குள்ள செவிலியர் ஒருவர் எடுத்து சட்டமன்ற உறுப்பினர் காலுக்கு அருகில் வைத்தார். இது தொடர்பான வீடியோ வைரலான நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் எச் ராஜா இதற்கு கண்டனம் தெரிவித்து ட்வீட் வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் சம்பவம் குறித்து விளக்கம் அளித்துள்ள mayiladuthurai காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ராஜ்குமார், நேற்று ஆய்வுக்காக சென்றபொழுது வழக்கமான முறைப்படி எனது காலணியை வெளியே விட்டுதான் சென்றேன். அறுவை சிகிச்சை மையத்திற்கு வெளியே ஒரு ஸ்டாண்டில் நிறைய செருப்புகள் இருந்த நிலையில் அந்த செவிலியர் ஒரு செருப்பை எடுத்து கீழே போட்டார். நான் அவரை வற்புறுத்தி போட சொல்லவில்லை. மற்றவர்களுக்கு மரியாதை அளிக்கும் காங்கிரஸ் பேரியக்கம் சார்பில் வளர்ந்த நான் இவ்வாறு செய்வதில்லை. இதற்கு பாரதிய ஜனதா கட்சியினர் விமர்சனம் செய்வது தேவையற்ற ஒன்று என்று தெரிவித்துள்ளார்.
நேற்று தினம் நம்முடைய குத்தாலம் அரசு மருத்துவமனைக்கு புதிய கட்டிடத்திற்காக ஐந்து கோடி ரூபாயில் கட்டடம் கட்டக்கூடிய பணியை ஆய்வு செய்கின்ற நேரத்தில், அந்த பணிகளை மேற்கொள்ளுகின்ற நேரத்தில் அது மே ஏற்கனவே கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டடங்களில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் குறித்து நம்முடைய மருத்துவர்களும் அந்த செவிலியர்கள் உள்ளிட்டவர்கள் தேவையான கோரிக்கைகளை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் என்னோடு பொதுப்பணித்துறை அதிகாரிகளோடு ஆய்வு செய்கின்ற நேரத்தில் அந்த செய்தியை ஒரு தவறான செய்தியாக இன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு மூத்த தலைவர் ஒருவர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அது குறித்த விமர்சனங்களை பார்க்கின்ற பொழுது ஒரு தவறான ஒரு அரசியல் பண்ணுவதாக, ஒரு ஒரு கீழ்த்தரமான அரசியலாக இந்த செய்தியை போடப்பட்டிருப்பதை கண்டு நான் மிகுந்த வருத்தமடைகிறேன். உண்மையிலேயே அந்த நேரத்தில் இது வந்து சட்டமன்ற உறுப்பினருக்கு பத்து கோரிக்கைகள் வைக்கப்பட்டு அந்த கோரிக்கைகளில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற முதமாக முகம் அடிப்படையில் குத்தாலம் அரசு மருத்துவமனைக்கு முக்கியமாக கூடுதல் கட்டிடம் தேவை என்கின்ற கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் அந்த நிதி ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பணியை ஆய்வு செய்கின்ற நேரத்தில் தான் இந்த செய்தியும் இந்த தகவலும் தவறாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. என்னோடு மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்டவர்கள் வருகின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஐசியூவில் இருக்கின்ற ஏசி வேலை செய்யவில்லை, அதனுடைய சுவிட்சு வேறு பக்கமாக இருக்கிறது, அது அடிக்கடி பழுதாகிறதை தெரிவித்தார்கள். அது குறித்து பார்வையிடுவதற்காக உள்ளே சென்றோம். அங்கே யாருமே ஐசியூலேயும் இல்லை, ஆப்ரேஷன் தேட்டர்லேயும் இல்லை. அதில் ஆப்ரேஷன் தேட்டர்லேயும் ஒரு சில குறைபாடு இருக்கிறது, அதை செய்து கொடுக்க வேண்டும் என்று கருத்தை கூறினார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நான் வெளியிலேருந்து உள்ளே போகின்ற பொழுதே மற்ற லைவ் வீடியோவிலையும் அது இருக்கிறது. என்னுடைய காலணியை வெளியில் விட்டு, ஏன்னா அது மரபுப்படி அந்த ஆப்ரேஷன் தேட்டருக்கு போகணும் என்றால் அந்த ஆப்ரேஷன் தேட்டரில் உள்ள காலணியை அணிந்து கொள்ள வேண்டும். அப்படி நான் உள்ளே வந்து பார்க்கின்ற பொழுது அந்த செல்ஃபில் கொஞ்சம் இருந்த செருப்புலாம் சின்ன சைஸாக இருந்தது. அப்போது அது ஒரு பெரிய இதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த செவிலியர் வந்து எனக்கு அந்த நேரத்தில் உதவி பண்ண அதை எடுத்து அதை கீழே போட்டாங்க. ஸோ நான் அதை அந்த அதாவது அந்த அடுக்கி வைக்கப்பட்ட செல்ஃபில் தனியாக கீழே எப்போதும் எல்லா இடத்துலையும் இருக்கும், தண்ணி ஷூஸ் மாதிரி இருக்கும். அங்கே இந்த மாதிரியான ஒரு செல்ஃபில் இருந்தது தான் அவங்க எடுத்து போட்டாங்க. அதுதான் அப்படி தான் அவங்க வந்து அதை எடு ஹெல்ப் பண்ணுறதுக்காக சைஸ் பெருசாக இருக்குன்னு எடுக்கிறதுக்காக உதவி செய்தாங்க. மேலே அவங்கள நம்ம வலியுறுத்தியோ அதை எடுத்து போட சொல்லியோ அது வந்து அந்த மாதிரியான நோக்கத்துலேயோ அந்த மாதிரி எண்ணத்துலேயோ அதை நாம் செய்யலை. அந்த அடிப்படையில் தான் அந்த இது நடைபெற்றிருக்கிறது. ஆகவே அதை நீங்கள் வந்து ரொம்ப தவறாத ஒரு செய்தியாக ஆக்கப்பட்டிருக்கு. முன்னாடி நான் வெளியிலேருந்து வர்றதும் அதே போல் உள்ளே போகிற நேரத்துலையும் அதை போய் அவங்கள அசிங்கப்படுத்துகிற மாதிரி, இது செவிலியர்களை தவறு செய்த மாதிரி, இதில் வேறு எங்களுக்கெல்லாம் பெண்களை மதிக்க தெரியாது, சோனியா காந்தி அப்படி தான் கற்றுக் கொடுத்துருக்கிறார் ஒரு தவறான செய்தியை வந்து ஒரு பேட்டியாக கொடுத்துருக்கிறார். அப்படி வரவில்லை. எங்களுடைய பாரம்பரியத்திலையும் சரி, அரசியல் கட்சியிலையும் சரி, என்னுடைய நடவடிக்கையிலும் சரி, நான் ஒரு மூத்த அரசியல்வாதி, நான் இரண்டாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறோம். எங்களுக்கு அடிப்படையாக என்னென்ன செய்யணும், எவ்வளோ இது மாதிரியான தவறான இதெல்லாம் கிடையாது. ஆய்வு பண்ணுகிற நேரத்தில் இதை ஒரு செய்தியாக்கி இதை ஒரு இதாக்கி ஒரு அந்த செவிலியருமே மிகுந்த வருத்தத்தோடு நான் அப்படி செய்யலை, நீங்கள் அப்படி சொல்லலை, நீங்கள் அதை நான் அதை சொன்னதையும் அதை அவங்களும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். இப்படி ஒரு தவறான அரசியலை செஞ்சு தான் பிஜேபி தன்னுடைய அரசியலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையாக கருத்துக்கள் இருந்தால், ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய தவறுகள் இருந்தால் அதெல்லாம் குறிப்பிட்டு சொல்லலாம். இப்படி ஒரு நடக்காத செய்தியை நடந்தது போல் ஒரு தவறான சித்தரிப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது.